இந்த கிருபையின் சத்தியத்தை கேட்டு வளர்ற நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இதையே வாஞ்சிங்க. அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. மாமன், சொந்தக்காரன், மச்சான் அப்படி வந்து பல மாதிரி பேசுவாங்க. அப்படி பேசுவாங்க. அப்படியாக்கும் பிள்ளை அப்படியாக்கும் நாங்கள் பார்த்துக்கிடுவோம், அப்படி இப்படின்னு பார்த்துக்கிடுவோம்னு சொல்லி எடுத்து ஆசையை காட்டி எடுத்து நீங்களும் வேறு வழியே இருக்காது, காசே வேண்டாம். நான் எத்தனை தடவை பிரசங்கம் பண்ணிட்டேன் தெரியுமா? இதே பிரசங்கத்தை பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன், அனுபவிச்சு பண்ணிகிட்ருக்கிறேன். சரிங்களா? கல்யாணங்கிறது ரொம்ப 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 முக்கியம். சொல்லுங்கள், விவாகம் மிகுந்த கனத்துக்குரியது. உங்கள் பிள்ளைகளுக்கு வரன்ன ஆவிக்குரிய, நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எல்லா ஸ்தாபனத்திலையும் எல்லா ஊழியத்திலையும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். எல்லா இடத்திலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க. சரிங்களா? நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கேட்குற இந்த சத்தியத்தோடு ஒத்து போவாங்களா, அது ரொம்ப முக்கியம். நல்ல பிள்ளைங்க இருக்கிறாங்க, தப்பாக நினச்சிக்கிறாங்க. இந்துவில் நல்ல பிள்ளைங்க இருக்கிறாங்க, கிறிஸ்டின்லேயே ஆர்சியிலேருந்து சிஎஸ்ஐலேருந்து சபைக்கு போகிறவங்க, பெந்தகோஸ்லேருந்து இப்போ இருக்கிற கிருபையின் சுவிசேஷம் வரைக்கும், புதிய உடன்படிக்கை சபை வரைக்கும் எல்லா ஊழியத்திலையும் நல்ல பிள்ளைங்க இருக்கிறாங்க, நல்ல பசங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு என்னது சொல்ல ஸ்தாபனத்தில் வாழும்போது ஒவ்வொரு வழக்கத்தின்படி வாழ்ந்திருப்பாங்க. எப்படி ஊர் விட்டு ஊர் கல்யாணம் பண்ணக்கூடாது, நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது ஆவிக்குரியவர்களுக்கு தான் முடியும். பார்த்துருக்கீங்களா? ஆமாம், தூத்துக்குடியிலேருந்து கன்னியாகுமரியில் கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், செட்டே ஆகாது, சாப்பாடே செட் ஆகாது, கலாச்சாரம் செட் ஆகாது, லாங்குவேஜ் செட் ஆகாது, ஏகப்பட்டது இடிக்கும் சொந்த ஊருக்குள்ளே, தமிழ்நாட்டுக்குள்ளே. சரிங்களா? ஆ நான் இதெல்லாம் எப்படி முடியும்னா கர்த்தருக்குள்ளே தான் சரியாகும். கர்த்தர் உங்களோட ஒரு துணை இணைப்பாக இருப்பாருங்க, அது பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். எத்தனை பேர் புரியுது? அதை தான் வாஞ்சிக்கணும். ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டுனாலும் கர்த்தர் கொண்டு வந்து இணைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதில் ரொம்ப முக்கியமாக கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது, ஆமாம், உங்கள் பிள்ளைக்கு பார்க்குற வரன் மட்டுமல்ல, அந்த குடும்பம் தேவனோடு எப்படி இருக்கிறாங்க, இந்த நீங்கள் ஃபாலோ பண்ணுற சத்தியத்தில் இருக்கணும். நீங்கள் ஆர்சின்னா அவங்க அப்படி இருக்கட்டும், அது உங்கள் நம்பிக்கை. சரிங்களா? இதனை பார்க்குறவங்க நிறைய மக்கள் இருக்கிறீங்களா? சிஎஸ்ஐனா உங்கள் இதிலே பாருங்கள், அதுதான் கரெக்டாக வரும். ஏன்னா நீங்கள் ஒத்து உங்களுக்கு ஒத்து போகும். நீங்கள் ஒன்றை பின்பற்றிட்டு இருப்பீங்க, அவங்க புதுசாக வந்து ஒன்றை பின்பற்றும் போது அங்கிட்டு இங்கிட்டு இழுத்து அந்த குடும்ப வாழ்க்கையை செதஞ்சு போயிடும். நிறைய குடும்பம் செ செதஞ்சிருக்கு. சரிங்களா? சிலருக்கு வந்து நல்ல புரிஞ்சு, நம்ம ஊழியத்தில் இருக்கிற நிறைய பேர் ஆர்சி மக்கள், இந்த சத்தியத்தை அழகாக ஏற்றுக்கொள்கிறவங்க, ஏற்றுக்கொண்டு இந்த ஊழியத்தை ஊழியத்தோடு இணைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி எல்லா மணமகனும் மணமகளும் அமைஞ்சிட்டா சந்தோஷம். நாம் இந்த பேசுகிற சத்தியத்தின்படி நீங்கள் திருத்திட்டு வாரீங்க இல்லையா, திருந்துறீங்க இல்லையா, அப்படி திருந்தினா சந்தோஷமானா சபையிலிருந்து எந்த சபையாக இருக்கட்டும், எந்த ஊழியத்திலையும் இருக்கட்டும், அதுலேயும் அடாவடித்தனம் பண்ணுற பசங்க இருக்கிறாங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைங்க இருக்கிறாங்க. கரெக்டாக? அதனால் திருமண காரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்தம் கவுத்தன்னு முடிச்சிடாதீங்க. சொந்தத்தில் வந்தாங்க, மாமா மச்சான் வந்தாங்க, ஒன்றும் வேண்டாம், பிள்ளைய ராணி மாதிரி பா அப்படித்தான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க, ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்பாங்க. கடைசியில் கல்யாணம் முடிஞ்சு சண்டை வரும் பாருங்க, ஐயோ அது பெரிய கொடுமைங்க, தாங்க முடியாது. அநேக தாய் தகப்பன்மார்கள் நொந்து போய் இருக்கிறாங்க. நேற்றைக்கு வந்த சாட்சி, ஒரு தாயார் நொந்து போய் சொன்ன வார்த்தையை உங்களுக்கு பிரசங்கம் பண்ணிட்டேன் நான். அப்போ அவங்க அவங்களே சொன்னாப்புல, நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க நான் கேட்கல, அப்போ அதான் சொன்னேன், பட்டு திருந்தக்கூடாது படாமல் திருந்தணும்னு எத்தனை முறை சொன்னேன் அப்படின்ட்டு. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பிள்ளை இருபது வயசானாலும் முப்பது வயசானாலும் பரவாயில்ல, ஆமே நல்ல ஒரு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற, நான் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன், கிருபையில் இருக்கணும் சார். நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? நிறைய பேர் உலகபூர்வமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. சத்தியம் தெரிஞ்சிருக்கணும். நீ உங்கள் நீங்கள் பொண்ணு எடுக்கிற அந்த குடும்பத்துக்கே சத்தியம் தெரிஞ்சிருக்கணும், சத்தியத்தில் வளர்ந்துருக்கணும், சத்திய ஆவியானவரால் வளர்த்தப்பட்டிருக்கணும். அவங்க தான் தேவனுடைய வசனம் எப்படி சொல்லுது இல்லையான்னு நீங்கள் சொல்லும்போது, ஒரு விஷயத்தில் தவறுனா கூட கர்த்தருடைய வசனம் எப்படி சொல்லுது இல்லையான்னு சொல்லும்போது அவங்க ஆமான்னு உணர்வாங்க. உங்ககிட்ட சண்டை போட்டால் கூட, ஆமாம் எப்படி நம்ம நான்லாம் சண்டை போட்டுட்டு அப்புறம் கர்த்தர் சொன்ன உடனே அப்படியே சரண்டர் ஆயிடுவேன், காலில் போய் விழுந்துருவேன். தெரியுங்களா? எத்தனை வேட்டு அப்படி நான் செஞ்சுருக்கிறேன் தெரியுமா? நம்முடைய ஊழியத்தையே மட்டமாக பேசியிருப்பாங்க. ஆனாலும் கூட தேவனை இணைச்ச உறவுங்கிறதுக்காக போய் அப்படியே சமாதானமாகி பேசுவேன். சரிங்களா? நான் வந்து என்ன பெருமையாக சொல்லலை, தேவனுடைய இந்த கிருபையின் சுவிசேஷம் தான் என்னை மாற்றிச்சு. அதனால தான் சொல்கிறேன், எல்லா இடமும் இந்த கிருபையின் சுவிசேஷம் இருக்குது. சரிங்களா? சத்தியத்தில் வளர்ந்த பிள்ளைகளாக இருக்கணும். திருமணத்தில் ரொம்ப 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 கவனமாக இருங்க. கர்த்தரால் முடியாததுன்னு இருக்கா, கர்த்தர் கொண்டு வருவார், ஏற்ற துணையை கர்த்தர் கொண்டு வருவார். ஓகே, அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். God bless you.